Hi friends, welcome to my channel. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஸ்விக்கியில் வந்து நேற்று நாங்கள் ஒரு ஆர்டருக்கு வந்து டெலிவரி போயிருந்தேங்க, சரிங்களா? கஸ்டமர் வந்து கேஷ் ஆன் டெலிவரி போட்டிருந்தாங்க. ஆனால் கஸ்டமர் வந்து நான் வந்து கேஷ் கொடுக்க முடியாதுங்க அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அது எதனால அவங்க அப்படி சொன்னாங்க அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு தெளிவாக சொல்கிறேன். ஸோ இந்த மாதிரி உங்களுக்குமே மேபி நடந்திருக்கலாம். அதுலேருந்து எப்படி தப்பிக்கலாம் அப்படிங்கிறத பற்றி தான் நான் சொல்கிறேன். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா என்னுடைய ஓன் எக்ஸ்பீரியன்ஸ், சரிங்களா? ஸோ நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தீங்க அப்படின்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம். நேற்று வந்து பார்த்தீங்க அப்படின்னா லஞ்ச் டைமில் நம்மளுக்கு ஒரு ஆர்டர் வந்து ரிசீவ் ஆனது. ஸோ அந்த ஆர்டரை எடுத்துட்டு நாங்கள் வந்து டெலிவரிக்கு போயிட்டோம், சரிங்களா? ஸோ டெலிவரிக்கு போன உடனே நான் வந்து கஸ்டமர் லொக்கேஷனில் ரீச் கொடுத்துட்டேன். ரீச் கொடுத்துட்டு கஸ்டமருக்கு வந்து கால் பண்ணிட்டு, சார் நான் உங்கள் லொக்கேஷனுக்கு வந்துட்டேன், வந்து உங்களுடைய ஃபுட்டை வந்து நீங்கள் வாங்கிக்கோங்க அப்படின்னு சொன்னேன். ஸோ அவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்க லொக்கேஷனுக்கு, அதாவது நான் இருக்கிற லொக்கேஷனும் அவங்க இருக்கிற லொக்கேஷன் ஒன்று தான். பட் ஆனால் அவங்க வீட்டிலேருந்தே வெளியே வராமல் அவங்க கேட்ட கேள்வி என்ன தெரியுமா? சார் அது வந்து கேஷ் ஆன் டெலிவரியா இல்லை வந்து ஆல்ரெடி பெய்டு பண்ணிருச்சா அப்படின்னு கேட்டாங்க. ஸோ நான் வந்து சொன்னேன், இல்லைங்க மேடம், இது வந்து பார்த்தீங்கன்னா கேஷ் ஆன் டெலிவரி தான் அப்படின்னு சொன்னேன். கேஷ் ஆன் டெலிவரி எவ்வளோங்க சார் காமிக்குது அப்படின்னு சொன்னாங்க. 265 ரூபா காமிக்குதுங்க மேடம் அப்படின்னு சொன்னேன். பட் அவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னா, இல்லைங்க சார் எங்களுக்கு வந்து இது ஃப்ரீயாக தான் கொடுத்து போக சொன்னாங்க அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு உடனே ஆச்சரியம் ஆயிடுச்சு, என்னடா இது ஃப்ரீயாக கொடுத்துட்டு போன்னு சொல்கிறாங்களே அப்படின்ட்டு. அதுக்கப்புறமேட்டு தான் நான் அவங்ககிட்ட பொறுமையாக வந்து எல்லாமே கேட்டேன். என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, ரெஸ்டாரண்ட்ல அவங்க 2 ஐட்டம்ஸ் வந்து ஆர்டர் போட்டிருக்காங்க. ஸோ பில் வேல்யூ வந்து பார்த்தீங்க அப்படின்னா 400 ரூபாய்க்கு பக்கமாக வந்திருக்கு. எனக்கு முன்னாடி ஒரு டெலிவரி பார்ட்னர் வந்து அவங்க லொக்கேஷனுக்கு போய் டெலிவரி வந்து கொடுத்துருக்கா அப்படி, சரிங்களா? சரி, அவங்க என்ன ஆர்டர் போட்டிருக்காங்க அப்படின்னா ஒரு ஃபிஷ் மஞ்சூரியன், அப்புறமேட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மீல்ஸ் வந்து ஆர்டர் போட்டிருக்காங்க, சரிங்களா? பட் இவங்க ஆர்டர் போட்டது, ஆனால் வந்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு fish Manchurian veg fried rice வந்துருக்கு, சரிங்களா? ஸோ இதனால வந்து பார்த்தீங்க அப்படின்னா கஸ்டமர் வந்து கன்ஃபியூஸ் ஆயிட்டாங்க. இல்லைங்க நான் வந்து மீல்ஸ் தானே போட்டேன், எனக்கு எப்படி வந்து பார்த்தீங்கன்னா வெஜ் ரைஸ் வந்துச்சு, எனக்கு வந்து இந்த ஆர்டர் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ உடனே நம்ம டெலிவரி பார்ட்னர் வந்து என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா ஃபிஷ் மஞ்சூரியனை வந்து அவங்கள்ட்ட கொடுத்துட்டாங்க. வெஜ் ஃப்ரைட் ரைஸை வந்து இவர் எடுத்துகிட்டு வந்துட்டார், சரிங்களா? அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஃபோட்டோலாம் பிடிச்சி அப்லோட்லாம் பண்ணியிருக்காரு. பட் அந்த ஆர்டர் வந்து கேன்சல் ஆயிருந்தா பிரச்சனை இல்லை, சரிங்களா? அதாவது ஐட்டம்ஸ் வந்து மாறி வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஆர்டர் வந்து கேன்சல் ஆயிருந்தா பிரச்சனையே இல்லை. பட் அவர் என்ன பண்ணியிருந்தாருன்னா ஒரு ஐட்டம்ஸ் கொடுத்துட்டு ஒரு ஐட்டம்ஸை இவர் எடுத்து வந்துட்டு டெலிவரி கம்ப்ளீட்டு மார்க் பண்ணிட்டாரு, சரிங்களா? ஸோ மேபி இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவருக்கு பெனால்ட்டியாக வரதுக்கு கூட நிறையவே வாய்ப்பு இருக்குது, சரிங்களா? அதுக்கப்புறமேட்டு வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து இருந்தது பிளைன் நான்வெஜ் பிரியாணி, சரிங்களா? அதாவது மீல்ஸ் இல்லைன்ற காரணத்தினால அவங்க என்ன பண்ணிட்டாங்க, மறுபடியும் வேற ஐட்டம்ஸை வந்து மாற்றி போட்டிருக்கிறாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா பிளைன் நான்வெஜ் பிரியாணி எனக்கு கொடுத்துருந்துச்சு. ஸோ அதுக்கப்புறமேட்டு தான் கஸ்டமரே சொல்கிறாங்க, சார் இந்த மாதிரி தாங்க சார் கஸ்டமர் கேரில் வந்து கேஷ் கொடுக்க வேணாம், நீங்கள் வந்து ஃபுட்டை வந்து ஃப்ரீயாகவே வாங்கிக்கோங்கன்னு சொன்னாங்க. ஸோ அதனால தான் நான் அவங்ககிட்ட அப்படி கேட்டேன் அப்படின்னு சொன்னாங்க. நான் சொன்னேன், சாரிங்க மேடம், அப்படிலாம் வந்து கிடையாது. ஏன்னா எனக்கு வந்து கேஷ் ஆன் டெலிவரி காமிக்குது. இப்போ இந்த ஃபுட்டை நான் உங்ககிட்ட கொடுத்தாலுமே எனக்கு வந்து இதை வந்து என்ட்ரி அமௌண்ட் காமிக்கலைங்களா? ஸோ நான் வந்து டெலிவரி கம்ப்ளீட் அப்டேட் பண்ணணும் அப்படின்னா அதில் என்ட்ரி கொடுத்து தான் ஆகணும், அது என்னுடைய சேலரி இதில் தான் ஏறும் அப்படின்னு சொன்னேன். பட் அவங்க இழுக்கோல் வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இல்லைங்க சார், எனக்கு வந்து ஃபுட்டு வேணாம், நீங்கள் வந்து ஆர்டர் வந்து cancel பண்ணிடுங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் நான் என்ன பண்ணேன் அப்படின்னா, கஸ்டமர் கேரில் வந்து இன்ஃபார்ம் பண்ணிட்டேன். இந்த மாதிரி வந்து கேஷ் கொடுக்க மாட்டேங்கிறாங்க, என்ன பண்ணுறதுங்க சார் அப்படின்னு சொன்னேன். ஸோ அவங்க வந்து அவங்க தரப்பில் கால் பண்ணி எல்லாமே விசாரிச்சாங்க. நானுமே முடிஞ்ச அளவுக்கு வந்து எல்லாத்தையுமே சொல்லிட்டேன், சரிங்களா? ஸோ அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு அப்படின்னா, கஸ்டமர் கேரே எனக்கு கால் பண்ணி, சார் பிரச்சனை வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு புரியவே இல்லை. ஸோ நீங்கள் இந்த பிரச்சனையிலேருந்து தப்பிக்கிறதுக்கு நான் வந்து இந்த ஆர்டர் வந்து cancel பண்ணிடுறேன், ஃபுட்டை கொண்டு போய் ரெஸ்டாரண்ட்டில் கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஏன்னா அந்த கஸ்டமர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவே டென்ஷன் ஆகிட்டாங்க பாவம். ஏன்னா போட்டிருக்கிறத வந்து பார்த்தீங்கன்னா 2 ஐட்டம்ஸு ஆல்ரெடி ஆன்லைனில் பே பண்ணிட்டாங்க, வந்தது ஒரே ஒரு ஐட்டம்ஸ் தான். ஆனால் அதுவுமே இன்னொன்று மாறி வந்துருச்சு, சரிங்களா? இப்போ என்ன பண்ணியிருக்கணும் அப்படின்னா, நம்ம டெலிவரி பார்ட்னர்ஸ் வந்து அந்த ஆர்டரை வந்து டோட்டலாகவே cancel பண்ணிட்டு திரும்பவும் அவங்களுக்கு ரீஆர்டர் மாதிரி பண்ணி கொடுத்துட்டோம். இதுல இருந்து என்ன அவருக்கு நடக்கும் அப்படின்னா, அவருக்கு அந்த ஃபுட்டோட வேல்யூ பெனால்ட்டியாக வரத்துக்கும் வாய்ப்பு இருக்கு. ஏன்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் நிறைய வீடியோ சொல்லியிருக்கேன், ஃபுட்டு வந்து பார்த்தீங்கன்னா cancel ஆயிடுச்சுன்னா, அதாவது நம்ம சைடு மூலியமா cancel ஆனிச்சு அப்படின்னா என்னன்னே தெரியாத மாதிரிலாம் வந்து பெனால்ட்டி வரும். ஸோ அதனால தான் சொல்கிறேன், முடிஞ்ச அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரிட்டர்ன் ஆர்டர்லாம் கொண்டு போய் ரெஸ்டாரண்ட்லேயே வந்து கொடுத்துருங்க. அதே மாதிரி உங்கள் சைடு வந்து எந்த பிரச்சனையுமே இல்லாமல் ஆர்டர் வந்து cancel பண்ணுற மாதிரி பாருங்க, சரிங்களா? ஸோ கஸ்டமர் சைடு மிஸ்டேக் அப்படின்னா அது ரீஆர்டராக வந்து நம்ம கொண்டு போய் ரெஸ்டாரண்ட் கொடுத்துடலாம். பட் நம்ம சைடு ஏதாச்சும் பிரச்சனை இருந்துச்சு அப்படின்னா நம்மளுக்கு தான் வந்து பெனால்ட்டியாக வரதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்குது, சரிங்களா? இதை நான் வந்து நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கேன். வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆர்டரில் வந்து பெனால்ட்டி வந்திருக்க நிறைய வாய்ப்பு இருக்குது. பட் நான் வந்து கஸ்டமர் கேரில் வந்து தெளிவாக சொல்லிட்டேன், சார் இதுக்கும் எனக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை, ஆர்டர் வந்து எனக்கு ஃப்ரெஷ்ஷாக வந்துச்சு, நான் கஸ்டமர்கிட்ட கொண்டு போனேன், அவங்க கேஷ் தரமாட்டேன்னு சொன்னாங்க, இன்ஃபார்ம் பண்ணேன், நீங்கள் cancel பண்ணிட்டீங்க, நான் திரும்ப கொண்டு போய் ரெஸ்டாரண்ட்லேயே கொடுத்துட்றேன் அப்படின்னு சொன்னேன். நான் ஓகேங்க சார், உங்களுக்கு இந்த மாதிரி எந்த பெனல்ட்டி வராது, எந்த ராங் ஆக்ஷனும் வராது, நீங்கள் போய் உங்கள் வேலையை பாருங்க, நான் ஆர்டர் cancel பண்ணிடுறேன் அப்படின்னு சொன்னாங்க. ஓகேங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு நான் அந்த இடத்துல இருந்து மூவ் பண்ணி ஆர்டர் cancel ஆகும் அந்த இடத்துல இருந்து மூவ் பண்ணி ரெஸ்டாரண்ட் கொடுத்துட்டேன். கொடுத்துட்டு ஓடிபியும் வாங்கிட்டு அந்த ஆர்டர் வந்து ஃபினிஷ் பண்ணிட்டேன், சரிங்களா? ஸோ இதன் மூலியமா நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, சம்டைம்ஸ் இந்த மாதிரி வந்து கஸ்டமர் சைட்லையும் சரி, இல்லை ரெஸ்டாரண்ட் சைட்லேயும் வந்து சரி, பிரச்சனை ஏதாச்சும் வரும், சரிங்களா? எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, நீங்கள் கஸ்டமர் கேரில் இன்ஃபார்ம் பண்ணிட்டு அதுக்கப்புறமேட்டு அந்த ஆர்டரை cancel பண்ணுறதா இருந்தாலும் சரி, இல்லை வந்து கஸ்டமர்கிட்ட வந்து பிரச்சனை நடந்தாலும் சரி, சரிங்களா? எது நடந்தாலும் நீங்கள் கஸ்டமர் கேரில் ஃபஸ்ட்டு இன்ஃபார்ம் பண்ணிட்டு அதுக்கப்புறமேட்டு எதாக இருந்தாலும் முடிவு பண்ணுங்க. அப்படி இல்லாமல் நீங்களே ஏதாச்சும் ஒரு முடிவு பண்ணி ஃபுட்டை வந்து மாற்றி கொடுக்குறது, இல்லைன்னா வந்து ஐட்டம் இல்லைன்னா இன்னொரு ஐட்டம்ஸ் வாங்கிட்டு வந்து கொடுக்குறது, இந்த மாதிரி பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு தான் அது வந்து அஃபெக்ட் ஆகும், சரிங்களா? ஏன்னா நான் வந்து நிறையவே அனுபவப்பட்டிருக்கேன், அதனால தான் சொல்கிறேன், சரிங்களா? ஸோ இதன் மூலியமாக வந்து ஒரு விழிப்புணர்வாக இருக்கும் அப்படின்றதுக்காக தான் இந்த ஒரு வீடியோ ரெடி பண்ணேன். இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு வகையில் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளுடைய Trending2Vlog சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு இன்ஃபர்மேஷன் வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you for வாட்சிங். நன்றி, வணக்கம்.